சீமானின் தம்பி ஸ்டாலின் பாரதி வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
திராவிட மொழின்னு சொல்ல, திராவிட மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்லுகிறாரு, திராவிடம் சொல்லுகிறாரு. அது தெரியுமா தெரியாதா? திராவிடம் என்ன
தெரியவே தெரியாது சார்.
அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய
தொழில்நுட்பங்கள் வர்த்தக ரீதியாக கொண்டு வந்தாங்க, மற்றபடி ஒண்ணும் கிழிக்கல அவங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இங்க இருக்கக்கூடிய பல பேர் வந்துட்டு பெரியார் எதிர்த்தாங்க. சீமான் பெரியார் எதிர்க்கிறாரு.
பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்ப எங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் பல்லாங்குழி ஆடிட்டு கோழி குண்டு அடிச்சிட்டு இருந்தாங்களா? அப்போ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் விளையாட்டு பண்றீங்க நீங்க. பெரியார் தான் தமிழ் மக்களே, எனது வீர தமிழ் நெஞ்சங்களே.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
இப்ப நில்றா, இப்படி பிள்ளையா இருக்கு நேரம். இதுல அடிடா.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்க.
அட்ரா. சுபாவா? இது உடைக்கிறது.
மாப்பு அந்த வெங்காயம் கூட அதே மாதிரி பொறுக்கிறாங்க பாப்போம்.
சோலி முடிச்சு.
கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. கொப்பம் கோத்தம் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
சீமான் சொன்னாரா இல்லையா? ஆங்கில வார்த்தை பயன்படுத்தணும் அயோக்கியன்னு சொன்னாரு. தான் தாயை அடுத்தவன் கூட்டி கொடுத்தவன் தான் அப்படின்னு சொன்னார் சீமான். சொன்னார்ல. அப்படி கூட்டி கொடுத்தவர் என்ன பண்ணாரு தெரியுமா? இப்போ அவரோட பையனை எங்க படிக்க வச்சாரு? தமிழ் வழி கல்வின்னு பேசினாரு. எங்க படிக்க வச்சாரு? எந்த ஸ்கூல்ல படிக்க வச்சாரு?
அது அவர் விருப்பம்.
அவர் விருப்பம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான்.
அவர் விருப்பம். அவர் எங்க வீட்டுல உட்கார்ந்து பேசுகிறாரு, பப்ளிக்கா தானே பேசுறாரு. உன் முன்னாடி பேசல, என் முன்னாடி பேசல, மக்கள் முன்னாடி பேசல, இளைஞர்கள் முன்னாடி பேசல, நம்மளால கைட் பண்றாரு அவரு. இப்படி போங்க அப்படி போங்கன்னு சொல்றாருல, அப்ப அவர் ஏன் போல?
ஜாக்கிரதை, அவளை கிளம்ப மச்சான், வேண்டாம்.
ஒரு பையனுக்கு 25 லட்சம், ரெண்டு குழந்தைகளும் 50 லட்சம். எவன் அப்ப விட்டு போனோம்? யார் விட்டு போனோம்?
சத்தியமா சொல்றேன், பிச்சை எடுத்து தான் வாழ்றேன். வெளியில சொல்றது இல்ல, கௌரவ பிச்சை தான்.
இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
நானே பிச்சை எடுத்து தான் வாழ்றேன். சத்தியமா சொல்றேன், என் தலைவர் மேலானே பிச்சை எடுத்து.
நாம கிளம்புறோம்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
மாநில உரிமை மதிக்க மாட்டேன்றான். அவன்கிட்ட போய் தன் புள்ளைய சேர்க்கிறார். எவ்வளவு பேர் அயோக்கியம் சீமான்.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணலைனா, ஷேர் பண்ணலைனா, கமெண்ட் பண்ணலைனா, சப்ஸ்கிரைப் பண்ணலைனா, பெல் சிம்பல் அமுக்கலைனா,
ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன்.